Three sixty degree சேனலுக்கு வரவேற்கிறோம். எல்லாமையும் ஒரு தமிழ் பார்வையில். இன்றைய சவால், தமிழர் பாரம்பரியத்தை நேசிக்கும் அனைவருக்கும். இந்த பண்டைய கோயிலை நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? வாருங்கள், ஆரம்பிப்போம். குறிப்பு ஒன்று, இந்த கோவில் தமிழ்நாட்டில் இல்லை. ஆம், தமிழர் மரபு புறநாட்டு தளத்தில் உள்ளது. குறிப்பு ரெண்டு, இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிவபெருமானின் திருக்கோவில். குறிப்பு மூன்று, இந்த கோவில் சோழர்கள் ஆட்சி காலத்தில் புனரமைக்கப்பட்டது. ஒரு பண்டைய துறைமுக நகரத்திற்கு அருகில்தான் உள்ளது. பதில் தெரியுமா? கீழே கருத்துகளில் உங்கள் கணிப்பை சொல்லுங்கள். யார் உண்மையான தமிழ் வரலாற்று புலி என்பதை பார்ப்போம். அடுத்த வீடியோ ஆரம்பத்தில் சரியான பதிலை உறுதிப்படுத்துகிறோம். தவற விடாதீர்கள். Tamil three sixty degree சேனலை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க. இன்னும் பல கோயில் மர்மங்கள், கலாச்சார கேள்விகள், தமிழ் பார்வைகள் வருகின்றன.